நமஸ்காரம். நாம் எல்லாரும் பரீட்சை எழுதுகிறோம். வாழ்க்கையிலும் நமக்கு பரீட்சிக்கக்கூடிய தருணங்கள் பலமுறை வந்திருக்கின்றன. நாமும் சந்தித்திருக்கிறோம். பரீட்சையில் தேறினவர்கள் உண்டு. இம்முறை தோல்வி அடைந்தாலும் அடுத்த முறை வெற்றி பெறலாம் என்று நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு இருப்பதுண்டு. இன்னும் சரியாக எழுதியிருந்தால் இன்னும் மதிப்பெண்கள் பெற்றிருக்கலாம் என்று பின்னால் வருந்தியதுண்டு. இது அத்தனையும் சகஜம். நிறைய பார்த்திருக்கிறோம். வாத்தியார் பரீட்சை எழுதிடுவாரா? வினாத்தாள் யார் ஏற்படுத்துகிறாரோ, பரீட்சை மண்டபத்தில் யார் அதிகாரியோ, யார் விடைத்தாளை திருத்துகிறார்களோ, இவர்களெல்லாம் பரீட்சை எழுதியிருப்பார்களானால் ஒரு நாள் எழுதியிருப்பார்கள். இன்று பரீட்சாதிகாரியாக இருக்கலாம், ஆனால் என்றோ அவரும் ஒரு மாணவன் பரீட்சை எழுதினவர் தானே. அதே போல நாம் எல்லாரும் வாழ்க்கையில் பல முறை கடினமான தருணங்களில் டெஸ்டிங் டைம்ஸ்னு சொல்கிறோமே, அதை போல பரீட்சை எழுதியிருக்கிறோம். என்னென்ன இடத்துல எப்பப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறதே நமக்கு ஒரு பரீட்சை தான். அதில் பல முறை வெற்றி கண்டிருக்கிறோம். சரி, பகவானுக்கு பரீட்சை உண்டா? அவர் எப்போதும் பரீட்சை அதிகாரியாக இருப்பாரா, அல்லது அவரும் பரீட்சை எழுதுவாரா? ராமானுஜருக்கு அடுத்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முதல் ஆச்சாரியனாக இருந்தவர் கோவிந்த பெருமாள். அவர்தான் எம்பார்னு கொண்டாடப்பட்டார். அந்த சுவாமி பெருமானுக்கே மும்முறை பரீட்சை வந்தது என்று சொல்லுவாராம். பெரியாழ்வார் திருமொழியில் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் பாடும்போது நம்பனை நரசிங்கனை என்று திருக்கோட்டியூர் பெருமானை குறிப்பிடுகிறார். நரசிங்க பெருமான் நம்பத்தகுந்தவர், அவரிடத்தில் விசுவாசம் கொள்ளலாம், உறுதியோடு இருக்கலாம் என்று பாட்டுக்கு அர்த்தம். நம்பனை நம்பத்தகுந்தவனை, நரசிங்கனை அவர் நம்பத்தகுந்தவர் என்பதை நரசிம்ம அவதாரத்தில் நிரூபித்தவரை என்று ஆழ்வார் கூறுகிறார். இந்த இடத்தில்தான் எம்பார் சொல்லுவராம், பெருமான் மும்முறை பரீட்சைக்கு உட்படுத்தப்பட்டார். முதல்ல பரீட்சை ஏற்படுத்தினது திரௌபதி.
அடுத்து மற்றொரு முறைன்னு பார்த்தால் கஜேந்திரம்ங்கிற யானை, இன்னொரு முறை பிரஹ்லாதன். இவர்கள் மூவரும் பெருமானுக்கு பரீட்சை வைத்தார்களாம். நல்ல வேளை எங்க பெருமான் பண்ணின பாக்கியம், மூன்று முறையும் வெற்றி பெற்று விட்டார், 100க்கு 100. ஆனால் அந்த பரீட்சையை ரொம்ப நேரம் கழித்து எழுத வரவே ஒருவேளை பெருமான் பரீட்சையில் தேரமாட்டாரோ என்று கூட உலகத்தவர்கள் நினைத்தார்களாம். எங்கே எப்படி பார்ப்போம். கூப்பிட்ட உடனே தோன்றியது பிரஹ்லாதனுக்காகத்தான். இதோ இந்த தூணில் பெருமான் இருக்கிறான்னு பிரஹ்லாதன் விரல் காட்டினார். அபராத சஹசிரம் அஜஸ்ரஜம் தொய் சரண்ய ஹிரண்ய உபாகரத் வரத தேன சிரந்தம் அவிக்ரியா விகிருதிம் அர்பக நிர்பஜனாதகாக. இது கூரத்தாழ்வான் கூறுகிறார். எத்தனையோ நாள் ஹிரண்யகசிபு போன்ற அசுரர்கள் அபசாரப்பட்டிருக்கிறார்கள், இது ஒன்றும் புதிதில்லை. ஆனால் இன்று பிரஹ்லாதனிடத்தில் அபசாரப்பட்டான் உடனே என்ன கோபம்! உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ன ஒன்னுவித்து பிழைந்து வளர்ந்த உகிரானை என்று திருமங்கையாழ்வாருடைய பாட்டு. நரத்துவம் மிருகத்துவம், மனிதனான உருவம் சிங்கமான உருவம் ரெண்டையும் கலந்து தோன்றினார் நரசிங்கர். அப்ப பிரகலாதன் கை காட்டின உடனே அதே நிமிஷத்தில் தோன்றினார். அப்ப பரீட்சையை உடனே எழுதினார், 100க்கு 100 உடனே வாங்கிவிட்டார். அதே போல திரௌபதி எப்படி ஆயிற்று? அந்த பரீட்சைக்கு கொஞ்சம் நேரம் கழித்து வந்தார். அதனால் மக்களுக்கெல்லாம் என்ன ஆகுமோ, பெருமான் பரீட்சையில் தேறுவாரா என்ற ஐயம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னால் ஆளை அனுப்பி திரௌபதியை அழைத்து கொண்டு வர சொல்ல அவள் வந்து கதறுகிறாள், கத்துகிறாள், இது தவறுன்னு சொல்லுகிறாள். அப்பெல்லாம் பெருமான் வரவில்லை, இவளும் கூப்பிடவில்லை, அவனும் வரவில்லை. அதற்கப்புறம் ஆணையிடப்பட்டு துச்சாசனன் புடவையை பிடித்து உரிய சிறிது நேரத்துக்கு அப்போதும் புடவை வரவில்லை. கடைசி வரை கண்ணன் வரவே இல்லை. ஆனால் புடவை வந்தது, திரௌபதி மானம் காப்பாற்றப்பட்டது. திரௌபதி கூப்பிட்ட குரலுக்கு மட்டும் புடவை வராமல் போயிருந்தால் தான் தான் உலகத்துக்கு காப்பாளன், தான் தான் ரக்ஷகன் அப்படிங்கிற பரீட்சையில் பெருமான் தோற்றிருப்பார், தேறி இருக்க மாட்டார். எங்கு கை காட்டினாலும் தோன்றுவான் என்று பரீட்சை வைத்தான் பிரகலாதன். தோன்றினார், பரீட்சையில் ஜெயித்தார்.
கூப்பிட்ட குரலுக்கு வருவார் என்று திரௌபதி சொல்ல, இந்த பரீட்சை தான் கடினமாகிவிட்டது. நேரே வந்தால் ஆபத்து, அங்க இருக்கிற அத்தனை பேரையும் கொல்ல வேண்டி வரும். பாண்டவர்களே குற்றவாளிகள் தான், அவர்களையும் கொல்ல வேண்டி வரும். அப்ப திரௌபதி தான் அழுவாள். அதனால கண்ணன் பரீட்சைக்கு வர முடியவில்லை. எங்கிருந்தோ ரிமோட்டில் பரீட்சை எழுதிவிட்டார் போலும். எங்கிருந்தோ எழுதுகிறாரே, புடவை அனுப்பி வைத்தாரே, வரவில்லை. ஆனாலும் பரீட்சையில் ஜெயித்து விட்டார். திரௌபதியும் திருப்திப்பட்டாள். அடுத்த பரீட்சை கஜேந்திரன் கூப்பிட்டது. நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடர நீக்காய் என்று கூப்பிட வந்தார். ஆனால் அதற்குள் 1000 ஆண்டுகள் ஆகிவிட்டன. யானையும் முதலையும் 1000 ஆண்டுகள் சண்டையிட அதற்கப்புறம்தான் வந்தார். அப்போ ஒருவேளை பரீட்சை ஹாலுக்கு நேரம் கழித்து வந்து விட்டாரோ? இப்படித்தான் நினைக்க தோணுகிறது. பிரகலாதனுக்கு மட்டும் உடனே வந்தாரே, ஆனால் திரௌபதிக்கு நேரமாயித்து, கஜேந்திரத்துக்கு நேரமாயித்து, இதனால் தானே ஐயம் ஏற்படுகிறதுன்னு சொன்னால் நேரமாகவில்லை. வினாத்தாள் கொடுத்தால் தானே எழுத முடியும். எப்போது நாம் கூப்பிடுகிறோமோ அப்போதுதான் வினாத்தாள் கொடுக்கப்படுகிறது. கூப்பிட்ட பிற்பாடு நேரம் கடத்தினாரா? அதுதான் கேள்வி. திரௌபதி கூப்பிடுவதற்கு நேரம் தள்ளினாள், அவரும் நேரம் கழித்து வந்தார். பிரகலாதன் உடனே கூப்பிட்டான், உடனே வந்தார். கஜேந்திரன் 1000 ஆண்டுகள் கழித்து கூப்பிட்டார், 1000 ஆண்டுகள் கழித்து வந்தார். அதனால் வினாத்தாள் கொடுத்துவிட்டு விடை எழுதுவதற்கு நேரமில்லை, அது காலம் தள்ளவில்லை. வினாத்தாளே வரவில்லையே, அவர் என்ன செய்வார்? நல்ல வேளை இந்த 3 சந்தர்ப்பங்களிலும் பெருமான் வந்தார். நேரே வந்தார் கஜேந்திரனுக்கும் பிரகலாதனுக்கும், அனுப்பி வைத்தார் திரௌபதிக்கு. ஏன் அங்கு நேர வந்திருக்கலாம், வந்திருந்தால் ஆபத்து அங்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் பாண்டவர்கள் உட்பட. கண்ணன் திருவடிகள் சரணம்னு அவள் கூப்பிட்ட பிற்பாடு பஞ்ச பாண்டவர்கள் அதெப்படி தாங்கள் பகடையாக வைத்து தோத்ததுன்னு நினைத்திருக்கலாம். அடுத்த நிமிஷம் கத்தியை உருவிக்கொண்டு கண்ணனுடைய சொத்தை காப்பாற்றி இருக்கணுமா இல்லையா? பண்ணது தவறு. இதனால் கண்ணன் வந்திருந்தால் கண்டிப்பா பாண்டவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கும். அதனால் மறுபடியும் வருந்த போபவள் திரௌபதி, அதனால் வராமலே இருந்து விட்டார். இப்படி 3 முறை பெருமானுக்கு பரீட்சை வைக்கப்பட, நல்ல வேளை எங்க பெருமான் பண்ணின புண்ணியம் இல்லை, பாக்கியம், அவருடைய கருணை, அதனால் தான் 3 முறையும் தேறிவிட்டார். ஆகவே நம்பனை நரசிங்கனை என்பது உண்மைதான் எம்பார் சாதிப்பறான். அப்பன்னா அந்த ரட்சிப்பதில் தான் பெருமானுக்கு எவ்வளவு ஊற்றம், அது தனக்கே இடப்பட்ட சவாலாக பரீட்சையாக கொண்டு அவ்வளவு நேர்த்தியாக செயல்படுகிறார். அந்த ரட்சகனையே பற்றுவோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.